WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அன்புறவர்களுக்கும் ஆன்மீக சொந்தங்களுக்கும் வணக்கம். நம்ம வந்து ஸ்ரீ காசி காலபைரவர் திருக்கோவில் அருள்வாக்கு சுவாமிகள். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா சேலம் மாவட்டம் தாரமங்கலம் டு சின்னப்பம்பட்டி வழி பைபாஸ் பஸ் ஸ்டாப்ல இருந்து கிழக்கு பக்கமாக ஒரு கிலோமீட்டரில் இந்த திருக்கோவில் இருக்குது. இந்த திருக்கோவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக இந்த திருக்கோவிலில் வந்து அருள்வாக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த கோவிலில் வந்து பிரசித்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தொரு அடியில் விஸ்வரூபம் கொண்ட காலபைரவர் இங்கே அருள்பாலிக்கிறாரு. அதே போல் இந்த காலபைரவர் திருக்கோவிலில் எட்டு பைரவர்கள் அருள்பாலிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இங்கே வந்து ராஜமுனீஸ்வரன் தான் பிரதான தெய்வம், அருள்வாக்கு வழங்கக்கூடிய தெய்வம். அதுலேயும் வந்து மிக கூர்மையான கத்தி மேலே நின்று அருள்வாக்கு நடக்கிற ஒரு அற்புதம் இங்கே நடக்குது. ஒவ்வொரு வாரமும் வெள்ளி செவ்வாய் அமாவாசையில் காலையில் பதினோரு மணிக்கு நம்ம திருக்கோவிலில் வந்து அந்த மிக கூர்மையான கத்தி மேலே நின்று அருள்வாக்கு நடக்கிறது வழக்கம். இங்கே இருபத்தொரு அடி விஸ்வரூப கால பைரவர் திருக்கோவில் இருக்குது. அதே மாதிரி வந்து இருபது வருடமாக மிக கூர்மையான கத்தி மேலே நின்று அருள்வாக்கு வழங்கக்கூடிய திருக்கோவில் இது. ஒவ்வொரு வெள்ளி செவ்வாயிலையும் காலையில் பதினோரு மணிக்கு இந்த திருக்கோவிலில் அருள்வாக்கு நடக்கும். ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலையும் இங்கே வந்து மிளகாய் யாகம் சிறப்பாக நடக்கும். மிளகாய் யாகம் நடைபெற்று பைரவருக்கு அபிஷேக அலங்கார பூஜைகள் எல்லாம் நடக்கிறது இந்த நம்ம கோயிலில் இருக்கக்கூடிய சிறப்பு. ஒவ்வொரு தை மாதம் ஐந்தாம் தேதியும் நம்ம திருக்கோயிலில் மிக விமர்சையாக ஒரு ஒரு மைல் தொலைவு மிக கூர்மையான கத்தி மேலே நடந்து வந்து திருவிழாவானது நடைபெறும். அந்த திருவிழாவில் ஆயிரக்கணக்கான மக்கள்லாம் கூடி வழிபாடு பண்ணுறது வழக்கம். இங்கே பலதரப்பட்ட பல ஊர்களில் இருந்தும் அதே மாதிரி வந்து பல வேற வேற மாநிலத்தில இருந்தும் நம்ம திருக்கோவிலில் வந்து அருள்வாக்குங்கிறது பிரசித்தியாக நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து முக்கியமாக என்னென்ன பிரச்சனைக்கு வருவாங்க அப்படின்னா இந்த குழந்தை பாக்கியம், திருமண தடையாக இருக்கவங்க, தொழில் நஷ்டம் அடைஞ்சவங்க, எதிரிகளால் பாதிப்படைஞ்சவங்க, அதே மாதிரி துஷ்ட பேய் பிசாசுகள்னால பாதிக்கப்பட்டவங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்காக இந்த கோயிலுக்கு வருவாங்க, அருள்வாக்கு கேட்பாங்க. நம்ம முனீஸ்வரனும் அதுக்கு பதில் சொல்லுவார். இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, நீங்கள் வர்றவங்க பொறுத்தவரையிலும் கோவிலில் வந்து பூஜை பொருளை வாங்கி கொடுத்துட்டு அமைதியாக உட்காந்தா போதும். என்ன பிரச்சனைக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு அருள்லேயே வந்து அந்த முனீஸ்வரன் கூப்பிடுவார். அந்த பிரச்சனைக்குரியவங்க எந்திரிச்சு வந்தால் இந்த பிரச்சனை இப்படி நடக்கும், இது இந்த காலத்துக்குள்ளே இது முடியும், அல்லது இந்த பூஜைகளை நடத்துங்க அப்படின்னு சொல்லி அருள்வாக்கிலேயே சொல்லிடுவார். இங்கே இருக்கிறதுலே மிகவும் வந்து ஒரு அதிசயம் நடக்குதுன்னா அதான் உண்மை. எப்படின்னா என்ன குறையோடு வந்தோமோ அந்த குறையை சொல்லி அவங்கள கூப்பிட்டு அருள்வாக்கு கொடுக்கறதான் இந்த கோவிலுடைய பிரசித்தி, முனீஸ்வரனுடைய அருளும்.
எப்படி நான் உங்களுக்கு இந்த அருள் வந்தது? எத்தனை வருஷமா சொல்லிட்டு இருக்கீங்க? இந்த ஆன்மீகத்து மேல எப்படி உங்களுக்கு நாட்டம் வர காரணம் என்ன?
அதாவது நம்ம ஒரு பதினாலு வயசு சின்ன பையனா இருக்கும்போதே முனீஸ்வரனுடைய அருள் கிடைச்சிது. அவரா வந்து விருப்பப்பட்டு நம்ம மேலே இறங்கி இந்த மாதிரி ராஜமுனீஸ்வரன் வந்திருக்கிறேன், எனக்காக நீங்க வழிபாடு செய்யணும், மக்களை காப்பாத்துறது தான் என்னுடைய அருள் அப்படின்னு சொன்னாரு. அவரு சொன்ன வாக்குப்படியே எங்க வீட்டில் இருக்கவங்களும் ஏற்றுக்கிட்டாங்க. ஒரு சிறிய கோயிலாக அமைச்சு பூஜை வழிபாடு பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கு அப்படியே தொடர்ச்சியாக மக்கள் வர ஆரம்பித்தாங்க. அப்படி அப்படியே கோயிலையும் வளர்ச்சி அடைஞ்சிது. இன்னைக்கு நம்ம த பெரும்பாலும் எல்லாரும் விரும்பி இங்கே வந்து வழிபாடு பண்ணக்கூடிய தலமாக இது உருவாயிருக்கு.
இந்த அருள் வாக்குல என்ன மாதிரி விஷயங்கள்லாம் மக்களுக்கு சொல்றீங்கன்னா, இந்த பில்லி சூன்யம் ஏவல் இது சம்பந்தமா பிரச்சனைகளோட வர்றவங்களுக்கு நீங்க என்ன தீர்வு கொடுக்குறீங்க?
அதாவது இந்த பில்லி சூனியம் அப்படிங்கிறது வந்து அஷ்டகர்மம் எட்டுங்க. எட்டு கர்மங்களை வைத்து தான் நன்மை தீமைகளை செய்யறது. மாந்திரிகம் அப்படின்னாவே அஷ்டகர்மம் எட்டு, எட்டுல தான் வந்து நன்மை தீமைகளையும் செய்ய முடியும். அப்படி வந்து ஒருத்தருக்கு வசியம், தம்பனம், மாரணம் இந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள்ல பாதிக்கப்படுறது. அதே மாதிரி வந்து மாரணம்னு சொல்லக்கூடியதில் தான் வந்து இந்த நீங்க சொல்ற செய்வனை கோளாறுலாம் வரும். அந்த மாதிரி பிரச்சனை நடக்கிறவங்க முனீஸ்வரன் கோயிலில் வந்து முனீஸ்வரன்கிட்ட அமரும் போதே அவர் கூப்பிட்டு சொல்லிடுவார், இந்த மாதிரி எதிரிகளால் நீங்க வந்து செய்வன கோளாறுனால பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க அப்படின்னு அவர் சொல்லிடுவார். அப்படி சொன்ன வேட்டி பார்த்தீங்கன்னா அதற்கு வழிபாடு முறைகள் சொல்லுவார், அல்லது வந்து பூஜை முறைகள் சொல்லுவார். அவரே முனீஸ்வரனே சொல்லுவார், இந்த ஒரு ஏழு வாரம் மூணு வாரம் இப்படி கோயிலுக்கு வந்து வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லுவார். அந்த சொல்ற விஷயத்திலேயே அவர் என்ன வழிபாடு ப சொல்றாரோ அதுலேயே அவங்களுக்கு குணமடைகிறத நம்ம பார்க்கலாம்.
மக்கள் எங்க இருந்தெல்லாம் வர்றாங்கண்ணா அந்த கோயிலுக்கு? இந்த உங்களை பார்க்க வரும்போது என்ன எடுத்துட்டு வரணும் முனீஸ்வரன் பார்க்க வரணும்?
இங்க வந்து நம்ம கோயில்ல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த எல்லா கோயில்ல இருக்கிற மாதிரி இங்க வந்து பண செலவு பண்ணணும், ஆஹ் கட்டணம் வந்து முன்னாடி கட்டணும், ஆஹ் பணம் இருந்தாதான் கோயில்ல வழிபாடு பண்ணணும், அந்த மாதிரியான விஷயங்கள் இங்க எதுவுமே கிடையாது. முதல்ல என்னன்னா ஒரு கோயிலுக்கு வரும் பொழுது முழு முழு நம்பிக்கையோட வரணும். அதே மாதிரி இங்க வந்து பூஜை பொருள் தான் முக்கியம். நீங்க பழம், தேங்காய், பூஜை பொருள் வாங்கி பூஜை கொடுத்துட்டு நீங்க என்ன முடியுதோ பத்து ரூபாயா இருந்தாலும் தட்சணை, குரு தட்சணைன்னு சொல்லி அந்த தட்சணையை வெத்தலை பாக்கில் வச்சுட்டு அமைதியா உட்கார்ந்தா போதும். ஆஹ் மற்றபடி நீங்க பெருசா இதை கொண்டுகிட்டு வரணும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆஹ் நம்பிக்கை முழுமையா இருக்கணும். அந்த நம்பிக்கையோடு வர்றவங்களுக்கு அவரை உடனே கூப்பிட்டு உத்தரவும் கொடுத்துருவாரு.
ஆனா இப்போ ஜாதகம் பாக்குறாங்க மக்கள் பொதுவா.
ம்
இந்த ஜாதகம் பாக்குறதுக்கும் இங்க வந்து உங்ககிட்ட அருள்வாக்கு கேட்கறதுக்கும் என்ன வித்தியாசம், வேறுபாடு இருக்கா?
ம்
என்ன மாதிரி விஷயம் இங்க பண்றது?
அதாவது ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு கலை. அதுக்கு அடுத்தது வந்து ஜாதகத்துல என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத ஒரு ஐம்பது பர்சன்ட் நிர்ணயம் படுத்தி சொல்ல முடியும். அதே மாதிரி வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் அதில் வந்து தீர்வு அப்படிங்கிறது ஜாதகத்துல கிடையாது. என்ன பிரச்சனை, இந்த கிரகநிலை மாறினா இந்த பிரச்சனை வரும் அல்லது யோகம் வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கானது தான் ஜாதகம். அருள்வாக்கு அப்படிங்கிறது வந்து இறைவன் நேரா வந்து நம்ம மனிதன் உடல்ல பூர்ந்து அவர் செயல்படக்கூடியது அருள்வாக்கு. இப்ப அந்த கிரக நிலைகள்ல வரக்கூடிய பிரச்சனையை கூட அருள்வாக்கினால அவர் அந்த நிலையை மாத்தி ஒரு மனிதனுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இறைவனுக்கு உண்டு. அப்ப அருள்வாக்கு அப்படிங்கிறது அதையும் ஒரு சிறந்ததுதான். இப்ப அதனாலதான் நம்பிக்கையோட அந்த அருள்வாக்கு கேட்க இங்க வர்றாங்க.
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இப்ப இந்த குடும்ப கஷ்டத்தினால வர்றவங்க இருக்காங்க.
ம்.
இந்த கணவன் மனைவி பிரச்சனை, இந்த பூர்வீக சொத்து தகராறு, இந்த திருமணம் ஆயிருக்கும், விருப்பம் இல்லாத கட்டியிருப்பாங்க, ஆனா ஒண்ணு சேர மாட்டாங்க.
ம். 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 ம்.
இந்த மாதிரி பிரச்சனையோடய வரக்கூடிய நபர்களுக்கு நீங்க என்ன மாதிரி தீர்வு கொடுக்குறீங்க?
அதாவது வந்துங்க, இந்த தீர்வு அப்படிங்கிறது வந்து இங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து முனீஸ்வரன் பிரதானமான தெய்வம், அருள்வாக்கு பேசும் தெய்வம். இப்ப நீங்க சொல்ற மாதிரி இங்க வந்து திருமணமாகி ஒற்றுமை இல்லாத இருக்கிறவங்க ஒரு முறை அதை கணவனோ மனைவியோ வந்து இங்க வழிபாடு பண்ணி முனீஸ்வரனோட அருள்வாக்குனால எப்படியும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? ஒரு பிரிவினை வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். ஒண்ணு ஜாதகத்தினால இருக்கும், இல்ல மன ஒற்றுமை இல்லாத இருக்கும். அந்த ஜாதகத்தினால் ஏற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் மன ஒற்றுமை இல்லாத பிரச்சனையா இருந்தாலும் இங்க வந்து முனீஸ்வரனை வழிபாடு பண்ணி முனீஸ்வரனை வேண்டிக்கிட்டாவே அந்த மாற்றத்தை தன்னால கொடுத்துருவாரு, அந்த குடும்பத்தை ஒண்ணு சேர்த்திருவார். அதே மாதிரி இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களாம் வந்தாங்கன்னா ஒரு வருஷம் இங்க வந்து முனீஸ்வரனை வழிபாடு பண்ணிட்டு அவருக்கு வாக்குல என்ன உத்தரவு கொடுக்குறாரோ அதை கேட்டு அதன்படி நடந்தாங்கன்னா அடுத்த வருஷம் வரும்போது கம்பல்சரி இங்க குழந்தையோட தான் வர்றாங்க. இது தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கிறது. அதே மாதிரி இந்த நிலத்தகராறுலாம் சொத்து பிரச்சனைக்கெல்லாம் வந்து முனீஸ்வரனை வந்து பூஜை பண்ணி அவருடைய அருள்வாக்கு கேட்டு அவர் உத்தரவு கொடுத்துட்டான்னா எதிரா எதிராளி வந்து அந்த நிலத்துக்கிட்டே வர முடியாத அளவுக்கு அவர் பாதுகாப்பா நிற்பார். அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்தது. கோர்ட்டு கேஸு பிரச்சனை இருந்தா கூட அதை முனீஸ்வரனால தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஆயிரக்கணக்கான மக்களுடைய பிரச்சனையா வந்து தொடர்ச்சியா தீ தீர்த்தவர் இன்னும் தீர்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தெய்வம். இதனால வந்து இதுக்கு வந்து மாந்திரிகம் தேடணும், அது தேடணும், இது தேடணும், எல்லாம் இருக்கு. ஆனா வந்து அதை எல்லாத்தையும் மிஞ்சி கடவுள் தான் இங்க பிரதானமா. இறைவன் அருள்வாக்களை மெயினா அவங்களுக்கு வந்து அருள்வாக்களை உன் பிரச்சனையை தீர்க்கிறேன்னு ஒரு வார்த்தை கிடைச்சிட்டாவே போதும், அவங்க பிரச்சனை தன்னால தீந்துரும்.
பொதுவா முனீஸ்வரனை பொறுத்த வரைக்கும் இந்த சுருட்டு மதுபானம் தான் படைப்பாங்க.
ம். ம்.
புல்லு, ஆப்பு, கோட்ரு அவங்க இஷ்டத்துக்கு எடுத்து வந்து படைப்பாங்க.
ஆ. ம். ம்.
இங்க உள்ள முனீஸ்வரனுக்கு என்னென்னலாம் படைக்கிறாங்க?
அதாவது வந்துங்க, இப்ப இங்க நம்ம கோயில்ல பொறுத்தவரையில வந்து இந்த போதை பொருட்கள், போதை வஸ்துக்கள் இங்க எதுவுமே படைக்கிறது கிடையாது.
ம்.
இங்க வந்து இருக்கக்கூடிய முனீஸ்வரன் வந்து ராஜ முனீஸ்வரன் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒரு ராஜாவா இருக்கக்கூடியவர் எந்த ஒரு தவறுகளோ ஒரு அவர் முதல்ல சரியா இருக்கணும்னு நாம நினைப்போம் இல்லையா? அப்ப அந்த மாதிரி இங்க இருக்கக்கூடியவர் வந்து எந்த ஒரு ஆஹ் மதுவோ மாமிசமோ அதுவோ மாதிரி வச்சு நம்ம எந்த ஒரு பொருளையும் முனீஸ்வரனுக்கு படைக்கிறது இல்லை. அந்த பூஜை முறையை தான் அவர் ஏத்துக்கிறார். இங்க வந்து சுத்தமா சைவ பூஜையை தான் அவர் ஏத்துக்கிறாரு. வருஷத்துல ஒரு முறை மட்டும் காவு பூஜைகள் நடக்கும். மற்றபடி வந்து இங்க மது மாமிசம் இந்த மாதிரியான பொருட்கள் ஆடு வெட்டி பலி கொடுத்து பூஜை நடக்கும்.
காவு பூஜைன்னா இந்த ஆடு வெட்டி
வருஷத்துல ஒரு முறை மட்டும்தான். மற்ற எந்த பூஜையிலையும் அப்ப கூட வந்து மதுக்கு அங்க இடம் இல்லை. இங்க மதுவோ சுருட்டோ அந்த மாதிரி பொருட்கள் வச்சு இங்க பூஜை நடத்துறது கிடையாது.
ஆனா இப்போ அருள் வாக்கு பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சொல்றாங்க.
ம் சரிங்க.
அவங்க சொல்றதெல்லாம் நடக்குதுன்னு ஒரு சிலர் சொல்றாங்க, நடக்கலன்னு ஒரு சிலர் சொல்றாங்க.
ம்
அருள் வாக்குனா என்னன்னா நீங்க எப்படி சொல்றீங்க அருள் வாக்கு?
ம் அதாவது அருள்வாக்கு அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு தோன்றின விஷயம் கிடையாது. இந்த அருள்வாக்குங்கிறத பொறுத்தவரையிலும் ஏதோ நேத்து முந்தா நேத்து உருவான விஷயம் கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல பிரசித்தி பெற்ற கோயில்கள் அருள்வாக்கு வந்து அருள் ஆடி சொல்லி கட்டின கோயில்கள் தான் நிறையா உண்டு தமிழ்நாட்டில் பொறுத்தவரையிலும். அதே போல வந்து இது நம்ம பழங்காலமாக இந்த அருள்வாக்கு தொடர்ச்சியா வந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு நேரத்துல பார்த்தீங்கன்னா அந்த நம்பிக்கை வந்து மக்கள்கிட்ட நீங்க சொல்ற மாதிரி வந்து கொஞ்சம் குறைவா இருக்கலாம், கொஞ்சம் அதிகமா இருக்கலாம். இந்த முனீஸ் ஒரு தெய்வம் அப்படிங்கிறது முதல்ல உடம்புல இறங்கி அவர் வார்த்தைகளாக வெளிவர்றது தான் அருள்வாக்கு. அவரா எடுத்துக்கிறது உடம்ப வந்து ஒரு வாடகைக்கு எடுத்து கொஞ்ச நேரம் அவர் உள்ள இருந்து அவருடைய சக்தியை வெளிப்படுத்துறதுக்காக காட்டுறதுதான் அருள்வாக்கு. அதுதான் உண்மையான அருள்வாக்கும் கூட. இன்னைக்கு நிறைய இடத்துல வந்து அதை பணமாகவும் பணத்தை மோட்டிவ் வச்சு அதை செயல்படுத்துற நிறைய இருக்கிறாங்க. அதுல நூத்துல பத்து பேர் அப்படியும் இருக்க கூட தான் செய்வாங்க. ஆனா உண்மையில அருள்வாக்குங்கிறது இறைவன் தனக்குள்ள வந்து அந்த கொஞ்ச நேரத்தை பயன்படுத்தி மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக வர்றதுதான் அருள்வாக்கு. அதுபடிதான் நம்ம இந்த கோயில்ல நடந்துகிட்டு இருக்கு.
ஆனா இப்ப இந்த மாந்திரீகம் அப்படின்னா என்ன? இப்ப மாந்திரீகத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தரோட தலை முடிய வச்சு அவங்கள ஒண்ணும் இல்லாம பண்ணிடலான்றாங்க.
ம் ம் ம்
அவங்களோட காலடி மண்ணை வச்சு அவங்கள ஒண்ணுமே இல்லாத ஆக்கிடலான்றாங்க. இல்ல அவங்களோட துணியை எடுத்துட்டு வான்றாங்க.
ம் ம்
அந்த மாதிரி உங்ககிட்ட கேக்குறது உண்டா, இந்த மாதிரி பண்ணணுங்க?
அதாவது வந்துங்க, முதல்ல அதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறத பத்தி ஒரு தோராயமா பேசிடலாம். இந்த மாந்திரீகத்துல பொறுத்தவரையிலும் இந்த அழிவு பாதையை நோக்கி ஒரு மனிதன், அதாவது வந்து வலுத்தவனுடைய, அதாவது ஒரு வசதி வாய்த்தவன் இருக்கிறான், எல்லா வகையிலையும் அவன் தரமானவனாக இருக்கிறான்னா அவன்கிட்ட வந்து ஒரு வசதி குறைஞ்சவன் போய் அவனை போட்டியிட்டு அவனை ஜெயிக்க முடியாதுங்கிற சூழ்நிலையினால அவனால பாதிக்கப்பட்டவர்கள் அந்த வசதியானவர்களுக்கு வந்து இந்த செய்வினை கோளாறு இதெல்லாம் பண்ணுவாங்க. இது அந்த காலம் மன்னர் காலத்துல இருந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதாவது வந்து இது துஷ்ட மாந்திரீகம் அப்படின்னு சொல்லுவாங்க. துஷ்ட துர் தேவதைகளை வச்சு செய்யக்கூடிய மாந்திரீகம். இது வந்து உண்மைதான், அதாவது ஓரளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லலாம். இன்னை காலகட்டத்தில் அதை முறையா செஞ்சாங்கன்னா கண்டிப்பா அது எதிரியை வந்து வீழ்த்தவும் முடியும், அழிக்கவும் முடியும். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கத்தான் செய்யுது. இன்றளவும் அது நடைமுறையில இருந்துகிட்டு தான் இருக்கு. இந்த மாந்திரிகம் அப்படிங்கிறது இந்த முடியை வைத்து அது வந்து அந்த முடி, இந்த துணி இதெல்லாம் எதுக்கு கேட்குறாங்க அப்படி அந்த செய்வனை செய்யறவங்க பாதிப்பு உருவாக்குறவங்கன்னா, அந்த உடம்புல இருந்து இருக்கக்கூடிய பொருள் தான் அவங்களுடைய அடையாளத்துக்காகவும் துர்தேவதைக்கு அடையாளம் காட்டுறதுக்காகவும் தான் அந்த பொருளை எடுத்து அதை வச்சு பயன்படுத்தி பிரயோகப்படுத்துறது தான் அந்த மாந்திரீகம். அது வந்து மாரணம்னு சொல்லுவாங்க அந்த மாந்திரீகத்தை. அப்படி செய்யக்கூடிய மாந்திரீகத்தினால பாதிக்கப்படுறது ஏராளமான பேர்கள் பாதிக்கப்பட்டதும் உண்டு. இங்க வந்து அப்படி பாதிக்கப்பட்டு வர்றவங்க வந்து நம்ம கோயிலுக்கு நிறைய வர்றாங்க. அந்த மாதிரி பாதிக்கப்பட்டு, இல்லை நீங்க சொன்ன மாதிரி வந்து என்ன கேட்குறாங்களான்னா உறுதியா ஒரு சில பேர் கேட்பாங்க, இந்த மாதிரி எனக்கு எதிரி இருக்கான் சாமி, நான் அழிக்கணும் அப்படின்லாம் கேட்பாங்க. நம்ம பொறுத்தவரையில என்ன சொல்லுவோம்னா, எங்களுக்கு வந்து பணம் மோட்டிவ் கிடையாது, கடவுளே பிரதானம். அதனால வந்து மனம் நொந்து உனக்கு பாதிக்கப்பட்டவர்கள், நீ உனக்கு பாதிப்பு செஞ்சவங்கள மனம் நொந்து இறைவனை வேண்டுனா அந்த செய்வன கோளாறுல இருந்தும் இறைவன் பாதுகாத்துறான், அந்த பாதிப்பை உருவாக்கினவனுக்கும் இறைவன் தண்டனை கொடுத்துட்றான். அதுக்காக நீங்க தேவையில்லாத முயற்சி எதுவும் பண்ணாதீங்க அப்படிங்கிறத நாம இங்க சொல்ற விஷயம். ஏன்னா வந்து அனைத்து மாந்திரீகங்களுக்கும் இறைவனுக்கு மிஞ்சிய மாந்திரீகம் ஒன்றும் கிடையாது. கடவுளை நம்பி கடவுள் பா மேல வந்து முழுமையா நம்பி சரணாகதி அடைஞ்சிட்டானா அந்த மாந்திரீகம், ஏவல், பில்லி சூனியம் எல்லாமே இறைவன் வந்து ஒரு கணப்பொழுதுல நீக்கி அவங்களுக்கு வாழ்வளிக்கிறது தான் நம்ம திருக்கோயிலுடைய ஒரு அற்புதம். அதுதான் நடந்துகிட்டு இருக்குது. அதனால வந்து ஏவல் செய்யறவனுக்கு நாம்பளும் செய்யணும் அப்படிங்கிற சட்டம்லாம் ஒன்றும் கிடையாது. முறையா கடவுளை வழிபாடு பண்ணி இப்ப நம்ம போல இருக்கிற முனீஸ்வரங்கிட்ட வந்து வேண்டுதல் வச்சு அவர் அருள்வாக்கு கிடைச்சிட்டாவே போதும், அந்த செய்வன கோளாறு, ஏவல், பில்லி சூனியத்திலிருந்து நீங்க விடுதலையும் அடைஞ்சிடலாம். அதே மாதிரி எதிரியை தண்டிக்கக்கூடிய வாய்ப்பு இறைவன் கிட்ட உண்டு. இங்க நீங்க வேண்டிட்டு போனீங்கன்னா உறுதியா உங்களுக்கு நீங்க வேண்டுதல் நியாயமா இருந்து நீங்க நினைச்சவர் தான் உனக்கு துரோகம் செஞ்சிருந்தா கட்டாயம் அவங்களுக்கு இறைவன் வந்து தண்டனை கொடுக்கறத நீங்க தாராளமா பார்க்கலாம்.
ஆனா இந்த பொதுவா இந்த சித்தர்கள் அப்படின்றவங்க யாரு? இந்த ஒரு சிலர் வந்து இந்த பழனிக்கு போறாங்க, சித்தரை பார்த்துட்டு வராங்க.
ம் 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 ம்
திருவண்ணாமலைக்கு போறாங்க, அம்மாவை பார்த்துட்டு வராங்க, அம்மா காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கினா நடக்குதுன்னு.
ம்
பொதுவா சித்தர்கள் அப்படின்றவங்க யாரு?
ம்
மனநலம் பாதிக்கப்பட்டவங்களை கும்பிடுறவங்க பேர் தான் சித்தரா, இல்ல உங்க பார்வையில எப்படி?
ம் அதாவது சித்தர்கள் அப்படின்னா இன்னைக்கு நம்ம அறிந்தவர்களும் பதினெட்டு சித்தர்கள், பதினெட்டு சித்தர்கள் வந்து நம்மளுக்கு அறிந்து பதினெட்டு சித்தர்கள். அதே போல இன்றளவும் ஆயிரக்கணக்கான சித்தர்கள் வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. ஆயிரக்கணக்கான சித்தர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் வந்து இந்த வழிபாட்டு முறையில இந்த சித்தர் வழிபாட்டு முறை அப்படிங்கிறத வந்து ஒரு பிரதானமா எடுத்துக்கிட்டு அவங்க வழிபாடு பண்ற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கே வியப்பா இருக்கு. யார் சித்தர் அப்படிங்கிறதே வந்து மக்களுக்கு வந்து தெரியல. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பழனி பக்கம், திருவண்ணாமலை பக்கம்லாம் ஒரு சிலர் வந்து உயிரோடு இருக்கிறவங்க இறந்த உடனே அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சித்தர்னு சொல்லி போய் வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். சித்தம் அப்படிங்கிறது வந்து ஒரு சித்தர் அப்படிங்கிற வந்து சித்தம் தெளிந்திருக்கணும்.
இப்போ நம்ம போகரை எடுத்துக்கலாம், திருமூலரை எடுத்துக்கலாம். இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பயனுள்ள சித்தம் தெளிந்து அறிவு நிலை வளர்ந்து இறைநிலை அடைந்து மக்களுக்கு வந்து தேவையான விஷயங்களை கொண்டு வந்து சேர்த்தனவங்க. எல்லா அறிவுபூர்வமாகவும் ஆன்மீக பூர்வமாகவும் வாழ்ந்தவர்கள் தான் சித்தர்கள். அறிவுபூர்வமாக வாழ்ந்தவர்கள் தான் சித்தர்கள். ஆனால் இன்னைக்கு அந்த அறிவை இழந்து அல்லது சித்தம் கலங்கி பித்தனாகக்கூடியவர்கள், பித்தனாக வாழக்கூடியவர்கள், அந்த பித்தனாக பைத்தியமாக வாழக்கூடியவர்களை சித்தர்கள் அப்படின்னு சொல்லி போற்ற ஆரம்பிக்கிறாங்கன்னா அது எந்த வகையில மக்களுடைய மனநிலை அப்படின்னு இது வந்து ஒரு அறியாமையும் முட்டாள்தனத்தையும் தான் காமிக்குது. மக்கள் எப்ப வந்து அந்த சித்தரை உணராமல் வழிபாடு பண்றாங்களோ அதுவே பெரிய தவறு தான். சித்தர்னு உணர்ந்து வழிபாடு பண்ணணும். இப்ப நான் சொல்ற பதினெட்டு சித்தர்கள் பல ஆலயங்கள்ல பல இடத்துல கோயில் இருக்கு, அவங்கள போய் தாராளமாக வழிபாடு பண்ணலாம். அவர்களெல்லாம் நம்மளுக்கு வந்து விஞ்ஞான முறைப்படியும் மருத்துவங்கள், அதே மாதிரி ஆன்மீகத்தில் கடைத்தேறக்கூடியது, ஆன்மீகத்தினுடைய இறைவனுடைய பாதத்தில் போய் எப்படி சேருவது, தாந்திரீகம் மாந்திரீகம் வானசாஸ்திரம் அத்தனை விஷயங்களையும் போதித்து கொடுத்தவர்கள் சித்தர்கள். இன்னைக்கு இவங்க சித்தர் சித்தர்னு சொல்லிட்டு போறவங்க யாராவது ஒரு விஷயத்தை இந்த மனிதன் அறிவு கெட்டாத ஒரு விஷயத்தை இவர்கள் செயலாக்கம் பண்ணாங்கன்னு காட்ட முடியுமா? அப்படி காட்ட முடியாதவர்கள். அதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு சித்தரும் குறைந்தபட்சம் ஆயிரம் வருடம் இரண்டாயிரம் வருடம் வாழ்ந்ததாக நமக்கு வரலாறு உண்டு. இப்ப இந்த சித்தர்கள் எல்லாம் எவ்வளவு நாள் வாழ்றாங்க? குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது வயசு, எழுபது வயசு, எண்பது வயசு இவ்வளவுதான் வாழ்வாங்க. இப்ப இவங்களுக்கு அதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த சித்தர்கள் தன்னுடைய உடலை காற்றோடு கலந்தவர்கள், அதே மாதிரி ஆன்மாவை இறைவனுடன் சேர்த்தவர்கள். இப்ப இவங்க சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு சித்தர் கூட அவங்க உடலை வந்து காற்றோட கலந்தவர்கள் யாராவது இருக்கிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அதே மாதிரி அவர்கள் சொன்ன நேரத்தில் ஜீவ ஜமாதி அப்படிங்கிறது, அவங்க இந்த மணிக்கு இத்தனை நிமிடத்தில் என் உயிர் என் உடலை விட்டு பிரித்து எடுத்துக்கொள்கிறேன்னு சொல்லுவாங்க. அந்த நிமிஷத்தில் அந்த உயிரை பிரித்து எடுப்பார்கள். அப்படி யாராவது இந்த இவங்க சொல்லி கும்பிட்டுக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்களான்னா இல்லை. வாய்க்கு வந்தபடி கேவலமாகவும் அசிங்கமாகவும் திட்டிக் கொண்டிருந்தவர்கள், வழி வழியாக சந்து பொந்தெல்லாம் தெரிந்து கொண்டிருந்தவர்கள், அதே மாதிரி புத்தி இல்லாமல் மனம் கலங்கி பைத்தியமாக இருந்தவர்கள், இவர்களை எல்லாம் மக்கள் தேடி பிடித்து சித்தர்கள் என்று வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்கன்னா இது வந்து முழுமையாக அறியாமை. அதே போல சித்தர்னா என்னன்னு தெரியாததுனால அந்த சித்தர் முதல்ல வந்து அப்படி வழிபாடு பண்றீங்களா அந்த பதினெட்டு சித்தர்கள் வாழ்க்கை வரலாறை படிக்கணும், அவர்கள் வாழ்ந்த நெறிமுறையை தெரிஞ்சுக்கணும். உண்மையான சித்தர்களை விட்டுட்டு அதுபோல இன்னைக்கு ஆயிரக்கணக்கான சித்தர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காருன்னு சொல்றேன். அவங்கெல்லாம் வந்து மக்களுடைய கண்ணுக்கு தெரியாமல் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்கள விட மாட்டாங்க.
இயல்பு வாழ்க்கையிலேயே சித்தராக வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்கள் தன்னை சித்தராக வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அப்படி வெளிப்படுத்திக்கிட்டாங்கன்னா அவங்கள இந்த மக்கள் விட மாட்டாங்க. அதனால உண்மையான சித்தர்கள்னா நீங்க வந்து இன்னைக்கு நீங்க ரீசனா சொல்லி ஒரு புகழா பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களா உண்மையான சித்தரானா உறுதியாக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வழிபாட்டு முறையே தவறு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கடவுள், அதுக்கு அடுத்தது இந்த கடவுள் நான் சொல்லிக்கிறவங்க, கடவுள் யார் கடவுள் நான் சொல்லிக்கிறவங்க, இந்த ரெண்டு பேர்த்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம முதல்ல மக்களுக்கு தெரியப்படுத்தணும். இன்னைக்கு எல்லாருமே நான் சொல்றேன், இப்ப அங்க மட்டும் இல்ல, மொத்த கார்பரேட் சாமியார்களை மொத்த பேர்த்தையும் சொல்றேன். அந்த பெருசா நான் தான் கடவுள்னு சொல்லிக்கிட்டாங்க பாத்தீங்களா, இந்து மதத்துல இருந்து நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க இல்லையா, அவங்க அத்தனை பேர்த்துக்குமே நாம ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிடலாம். எப் இறைவன் அப்படிங்கிறவர் வந்து அழிவற்றவர் இல்லையா, அழிவற்றவர், ஆதியும் அந்தமுமானவர், அழிவற்றவர். அதே மாதிரி வந்து ஆதியும் அந்தமும்னாவே முடிஞ்சு போச்சு. அழிவற்றவர், இறப்பில்லாதவர், உருவமில்லாதவர், எல்லா உருவமானவர், எல்லா உருவமற்றவர் அவர்னு சொல்லலாம். இறைவன் அப்படிங்கிறது அதுதான் உண்மை. அப்படி இருக்கக்கூடிய இறைவன் இப்ப இந்த புதுசா வந்திருக்கக்கூடியவர்கள், புதுசான்னு சொல்ல முடியாது, இந்த சாமியார்கள், நான் தான் கடவுள் என்று சொல்லிக்கூடியவர்கள், இவர்களுக்கும் இந்த இறைவனுக்கு என்ன வித்தியாசம் இருக்குன்னா, ஒரு மனிதன் இறைவனாக முடியுமான்னா அவனுடைய செயல்களால, அதே போல வந்து அவனுடைய ஆன்ம பலத்தை நெறிப்படுத்தி இறைநிலை அடைந்து இறைவனாகலாம். ஆனா இவங்க எல்லாருமே பொருளாதாரம், பணம் சம்பாதிப்பது, அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மக்கள் மனதுல வந்து தான் தான் கடவுளுங்கிறத நிர்ணயப்படுத்துறது, இதுதான் அவங்களுடைய சித்தாந்தம், கொள்கை. கடவுள் யார் என்று காட்டணும். ஒரு நல்ல ஒரு ஆன்மீகவாதிக்கு அடையாளம் என்னன்னா கடவுள் யார் என்று காட்டணும், கடவுளை உணர வழிகாட்டணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா கடவுளே நான் தான் சொல்லிக்கிறேன். அப்ப கலியுகத்தில் பிறந்த மனிதன் எவனும் கடவுள் கிடையாது. இவங்கெல்லாம் கடவுள்னு சொல்லிக்கிறாங்க இல்லையா, அதுக்கு கொஞ்சம் கூட அருகதையற்றவர்கள். எப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, கடவுளுக்கு பிறப்பு இறப்பு இல்லை. இப்ப இவங்க யாராவது பிறந்தவங்க இறக்க மாட்டாங்கன்னு யாராவது நிர்ணயம் பண்ணி சொல்லிடுவாங்களா? கடவுளுக்கு பசி தாகம் கிடையாது. இப்ப இவங்க யாராவது சாப்பிடாத இருந்துருவாங்களா? கடவுளுக்கு தூக்கமும் விழிப்பும் கிடையாது, நிலையானது. அப்ப இவங்க யாராவது தூங்காத விழிக்காம இருக்கிறாங்களா? அதை விட இன்னொரு விஷயம், கடவுளுக்கு பிணி கிடையாது இல்லையா, நோய் கிடையாது. இப்ப எல்லாருமே ஆஸ்பத்திரியில போய் வைத்தியம் பண்ணிட்டு இருக்கானுங்களே, உண்மைதானே? எல்லா கார்பரேட் சாமியாரும் போய் ஆஸ்பத்திரியில படுத்துக்கிறான், உடல்நிலை சரியில்லை வைத்தியம் பண்ணிக்கிறான், மண்டையில் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறான், தொண்டையில் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறான். இப்ப இவன் கடவுள்னு சொன்னா இவன் மருந்து இவன் பிணியை இவனால் நீக்கி கொள்ள முடியலன்னா இவன் எவன் பிணியை தீர்ப்பான்? கேள்வி வருமா வராதா? அவன் பிணியை அவனால் தீர்த்து கொள்ள முடியவில்லை, அவன் எவன் பிணியை தீர்ப்பான்? அவன் எப்படி கடவுள் ஆவான்?
அப்ப இவர்களெல்லாம் கடவுள் என்று சொல்வதற்கு அருகதையற்றவர்கள். கடவுளை வழிகாட்டணும், இப்படி வழிபாடு செய், இப்படி கடவுளை அடை, இப்படி ஒழுக்கத்தை கடைபிடி, இப்படி பக்தியை கடைபிடி அப்படின்னு பக்தி நெறியை வளர்த்துறதுக்கான வேலையை செய்யணும் ஒழிஞ்சு நான் தான் கடவுள்னு முட்டாளாக்கக்கூடிய தனத்தையும் முட்டாள் வேலைகளையும் இந்த சாமியார்கள் செய்வது அறவே தவறான வேலை. இதை நம்பி மக்கள் போறாங்க இல்லையா? எப்போ ஒரு மனுஷன் நான் கடவுள்னு சொல்றானோ அவன் பின்னாடி மக்கள் போறாங்களோ, அப்படி போகும் பொழுது அவனோடு இருக்கக்கூடிய தெய்வங்கள் அத்தனையும் விலகிடும். அதனால உள்ளபடியே என்ன பண்ணணும்னா, நான் கடவுள்னு சொல்றான்னா அந்த இடத்த முதல்ல போகக்கூடாது. இந்த சாமியார்களை பத்தி நான் சொல்றது நல்லா தெரியும். கடவுள் அப்படிங்கிறது நிலையானது. இந்த கடவுள்னு சொல்லிக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் நிலையற்றவர்கள். எந்த ஒரு ஆளும் பணம் இல்லாமல் காசு இல்லாம உனக்கு ஞானத்தையோ ஆன்மீகத்தையோ போதிக்க விரும்பப்படலை அப்படிங்கும் போது அவன் எந்த வகையில் கடவுளாவான்? அப்ப இவங்களெல்லாம் கடவுளுக்கு கடவுள் இல்லை, அவங்கள பக்தர்னு சொல்லிக்கிறதுக்கே அருகதையற்றவர்னு தான் நான் சொல்ல முடியும்.
ஆனா பொதுவா இப்போ பரிகாரம் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
சொல்லும் போது மக்கள்கிட்ட வந்து
ம்
சொல்ல அந்த கோயில் பேர் சொல்ல வரும்ல, ஏதோ ஒரு கோயில், இந்த கோயிலுக்கு போ சரியாயிடும்,
சரிங்க, ஒவ்வொரு கோயிலுக்கும் போக சொல்றேன். ம் ம் ம்
மாலை போட்டு அபிஷேகம் பண்ணுங்க சரியாயிடும், இந்த கோயிலுக்கு போங்க அர்ச்சனை பண்ணுங்க சரியாயிடும், அந்த கோயிலுக்கு போங்க அங்க பிரச்சனை பண்ணுங்க சரியாயிடும் அப்படின்னு சொல்றாங்க.
ம் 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 ம்
இத பண்றதுனால தீர்வு கிடைக்குமா மக்களுக்கு?
ம்
உங்களோட கருத்து என்ன?
அதாவது வந்துங்க, இந்த ஜா ஜோதிடர் சொல்ற பரிகாரங்களை நம்ம ஓரளவுக்கு நம்ம வந்து ஏத்துக்கிறது இல்லை. இந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்றதை பத்தி ஒரு சில கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க, வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இதனால தீருமா அப்படிங்கிறத நீங்க கேட்குறீங்க. இந்த பரிகார முறைகள் ஒவ்வொரு கோயிலுக்கு இப்போ திருவண்ணாமலை போறதா இல்லை காளஹஸ்தி போறதா, போயிட்டு ஒரு திருமணம் ஆகலைன்னா அங்கே போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றதுனால இது ஏதாவது தீர்வு கிடைக்குதான்னா ஒரு சிலருக்கு அது வந்து இயற்கையாகவே நடக்கலாம். உண்மையை சொல்ல போனா வந்து தலையெழுத்து அப்படிங்கிறது ஒன்று உண்டு. இந்த தலையெழுத்து அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இன்னாருக்கு இன்ன விதி இன்னபடி நடக்கணும் அப்படிங்கிறது ஒரு விதி இருக்கு. இந்த வழிபாட்டு முறையில நாம போய் ஒரு பரிகார முறை செய்யும் பொழுது அது முழுசா தீருமா அப்படின்னா கண்டிப்பாக முழுசா தீரறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒவ்வொரு பிரச்சனையும் அதற்குண்டான தாக்கங்கள் குறையும். இந்த தாக்கங்கள் மட்டுமே குறையும் ஒழிஞ்சு முழுமையா தீரும் அப்படின்னு சொல்லி யாருமே சொல்லிட முடியாது. அதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, எப்ப வந்து ஒரு தெய்வத்தை அதே மாதிரி அவங்களுடைய குல தெய்வத்தை முழுமையாக பற்றிக்கிட்டாங்களோ அதே மாதிரி அவங்களுடைய ஒரு மனிதனுக்கு இரண்டு தெய்வம், குலதெய்வம், இஷ்ட தெய்வம். இஷ்டமா ஒருத்தர் வந்து ஒரு சின்ன பிரச்சனை கூட அப்பா முருகாம்பாங்க, அப்பா மாரியம்மன்பாங்க, அதுக்கு பேரு இஷ்ட தெய்வம். குலதெய்வங்கிறது அவங்களுடைய குலத்தை பாதுகாப்பு பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியது குலதெய்வம். இந்த இரண்டு தெய்வத்தையும் முழுமையா பற்றி கொண்டு இதை த இது என்னை முழுமையாக வாழ வைக்கும், என் பிரச்சனையை தீர்க்கும் அப்படின்னு நம்பிக்கையோட அவன் வழிபாடு பண்றானோ அவனுக்கு பரிகாரங்களே தேவைப்படாது. அந்த தெய்வங்கள் தான் இவனுக்கு அந்த பரிகாரங்களாக மாறி அவனுடைய வாழ்க்கையை மாற்றும் ஒழிஞ்சு, பெருசா நான் அங்க போனேன், ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் செலவு பண்ணி சுத்தினேன், நான் இந்தந்த கோயிலுக்கு போனேன், அங்க வழிபாடு பண்ணனேன் அப்படின்னு வழிபாடு பண்ணிக்கிறதுனால வந்து அந்த பரிகார முறையினால தீரும் அப்படிங்கிறது என்னை பொறுத்தவரையிலும் அது சாத்தியப்படாதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
குலதெய்வ வழிபாடு இந்த காலத்துல பண்றாங்களான மக்கள்?
ம் ம்
அப்படி பண்றவங்களுக்கு நன்மை கிடைக்கும், பண்ணாதவங்களுக்கு என்ன மாதிரி விளைவுகள் கிடைக்கும்?
ம் அதாவது குல தெய்வம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய குலத்திற்காக, நம்மளுடைய குலத்தை வளர்த்துவதற்காக வாழ்ந்தவர்கள் சில பேருக்கு குலதெய்வமா அவங்க குலதெய்வமா கும்பிடுவாங்க.
ம்.
ஒன்று வந்து பூர்வீகமாக ஆஹ் முனீஸ்வரன், காளியம்மன் அந்த மாதிரி இருக்கக்கூடியது குலதெய்வமா கும்பிடுவாங்க. அந்த முனீஸ்வரன் காளியம்மன் அப்படி கும்பிட்டால் கூட அந்த பேர் கொண்டவர்கள் அந்த குலத்தில் வாழ்ந்து அந்த குலத்தை வழிநடத்தவர்கள் தான் குலதெய்வம். அந்த குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆயிரம் வீடு, ஒரு ஐநூறு வீட்டார், ஆயிரம் வீட்டாருக்கு அது அது வந்து பிரதான குலதெய்வமா இருக்கும். மற்ற தெய்வம் பொது தெய்வங்களா இருந்தாலும் இந்த குலதெய்வ வழிபாடு ரொம்ப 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 முக்கியம். இப்ப இந்த குலதெய்வத்தை வழிபாடு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னேன். இந்த குலதெய்வம் வந்து ஒரு குடும்பத்துல ஒரு அங்கம் மாதிரி, எப்படி ஒரு குடும்பத்துல ஒரு குடும்ப தலைவர் இருக்காங்களோ அதே மாதிரிதான் குலதெய்வமும். அந்த குலத்தில் வந்து எந்த நல்லது கெட்டது நடந்தாலும் அந்த குலதெய்வத்துக்கு தெரியாம நடப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு யமதர்மனே வந்து ஒரு உயிரை எடுக்கணும்னா கூட அந்த குலதெய்வத்துடைய ஆஹ் பர்மிஷன் கேட்காம அந்த குலத்துல இருக்கவங்கள ஒருத்தரை வந்து எதுவும் பண்ணிட முடியாது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததுதான் குலதெய்வம். அப்பேற்பட்ட குலதெய்வத்தை சிலர் வந்து அந்த வழிபாடு பண்றதை விட்டுறாங்க. இந்த வழிபாடு பண்றதுனால விட்டுறதுனால அந்த குலதெய்வ சாபம் அப்படின்னு ஏற்படுங்க. எப்படின்னா வந்து ஒரு தன்னை வளர்த்துன இப்ப தாய் தந்தைக்கு நாம ஒரு நல்லது, அதாவது நம்ம தாய் தந்தை கடைசி நேரத்திலேயோ அல்லது நம்ம வாழும் பொழுதோ அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம செய்யாத விட்டா அது எவ்வளவு பாவமோ அதே மாதிரிதான் ஒரு குலதெய்வத்தை வழிபாடு பண்ணாத விட்டாலும் பாவம். அந்த பாவம் தான் குலதெய்வ சாபமாக உண்டாகும். அந்த குலதெய்வ சாபம் அவங்களுக்கு உண்டாகுது அப்படின்னா அவங்க அந்த குடும்பத்துல பாத்தீங்கன்னா குழந்தை பேர் இல்லாம போகும். அதுக்கு அடுத்தது வந்து நிரந்தர வேலை இல்லாம போகும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா அவங்களுடைய வம்சாவளி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு அந்த வம்சம் அந்த குடும்பமே இல்லாத அளவுக்கு போறதுக்கான வாய்ப்பு உண்டாகும். அவை பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் அழியும். எந்த தொழில் செய்தாலும் முன்னேற முடியாத சூழ்நிலை, வயது வந்தும் திருமணம் நடக்காத சூழ்நிலை. அதே மாதிரி வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதற்கு ஏறுமாறாக தொடர்ச்சியாக அவங்களுடைய குடும்பத்தில் நடந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அந்த குலதெய்வத்துடைய பலன் அவங்களுக்கு கிடைக்காத போனா குலதெய்வ சாபமாக ஏற்படும். அதே மாதிரி வரக்கூடிய கிரகநிலை பாதிப்பு கொஞ்சம் கூட விலகாதனால அப்படியே அந்த பிரச்சனையை அவங்க அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால அந்த குலதெய்வ வழிபாடை யாரெல்லாம் மறக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை மிக மோசமான நிலையை கண்டிப்பா அடையும், அடைஞ்சுக்கிட்டு இருக்குது. அதனால குலதெய்வ வழிபாடு தான் முக்கியமான ஒரு வழிபாட்டுல இருக்கிறதுலே நம்மளுடைய தர்மத்துல வழிபாட்டுல குலதெய்வ வழிபாட்டுக்கு மிஞ்சி எந்த வழிபாடும் கிடையாதுன்னு தான் நம்ம சொல்லுவோம்.
ஆனா பொதுவா அந்த திருவண்ணாமலைக்கு ஏன் போனோம், எதுக்கு போனோம், எப்படி போனோம்?
ம் ம் அதாவது திருவண்ணாமலை அப்படிங்கிறது வந்து பிரசித்தி பெற்ற தலம், அது எல்லாருக்கும் தெரியும். இந்த அங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து அதி அற்புதமான சக்தி வாய்ந்தவர், அதுவும் எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்கும் தெரிந்த விஷயத்துல நாம ஏன் போகணும் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, நம்மளுடைய எதிர்மறையான ஆற்றலை வந்து அங்க நம்ம உடல்ல இருந்தும் நம்மளுடைய உணர்விலிருந்தும் நீக்குகிறதுக்கான ஒரு வாய்ப்பு திருவண்ணாமலையில எல்லாருக்கும் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. எப்படின்னா எதிர்மறை சக்திகள், அதே மாதிரி எதிர்மறை உணர்வுகள், அதே மாதிரி கிரக நிலைகள், எதிர்மறை கிரக நிலைகள், இதை எல்லாத்தையும் வந்து அங்க போய் நம்ம அங்க ஏன் அப்படி அங்க போனா நிவர்த்தி அடையுதுன்னா அங்க ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் அங்க கட்டாயம் உண்டு. இறை சக்தி முழுமையாக நிறைந்தது. அதே போல வந்து அங்க மலையே சிவனாக இருப்பது ஒரு காரணம். என்னது அந்த சிவ ஆஹ் மலையே சிவனாக இருப்பது ஒரு முக்கிய காரணம். அந்த மலையே சிவனாக இருக்கிறதுனால அந்த ஏரியாவில் நாம திருவண்ணாமலையில எந்த இடத்தில் கால் வைத்தாலும் சிவனுடைய அம்சம் நிறைந்த இடத்தில் கால் வைப்பதற்கான அர்த்தம். அதனாலதான் அங்க போகும் பொழுது மக்களுக்கு அந்த மாற்றங்களையும் சக்தியும் உண்டாகுது. எதிர்மறை பிரச்சனைகள் தன்னால தீர ஆரம்பிக்குது. அதை விட இன்றளவும் அங்க வந்து ஆன்மீக சித்தர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு நாம நம்புறோம். அதுக்கு ஒரு சில சான்றுகள் திடீர் திடீர்னு அங்க வந்து ஒரு மாற்றங்களும் ஒருத்தரை பார்த்ததாகவும் நாம சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம நிறைய பார்க்கிறோம். ஏன்னா அங்க வந்து சித்தர்கள் இன்னுமே மறைபொருளாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்புறோம். அந்த மறைபொருளாக வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய சித்தர்கள் அங்க கிரிவலம் வந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மையா நம்புறதுனால அவர்களுடைய அருள் கடாட்சமும் அந்த திருவண்ணாமலைக்கு யார் போனாலும் அது தன்னால கிடைச்சிருது. அப்ப அங்க திருவண்ணாமலை போனாவே கண்டிப்பாக போய் கிரிவலம் வரக்கூடிய பக்தர்களுக்கு அந்த மலை, அதே போல அங்க இருக்கக்கூடிய தெய்வம், அங்க வாழக்கூடிய சித்தர்களால ஒரு அற்புதமான மாற்றங்களை கட்டாயம் உருவாக்குது, இன்றளவும் உருவாயிட்டு இருக்கு. அதனால வந்து முழு நம்பிக்கையோட கிரிவலம் போறவங்களுக்கு முழுமையான ஒரு பலனை அங்க கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கு. இதுல ஒன்றும் மாற்றம் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
வெப் நியூஸ் பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.